Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு அவசியமான ஊட்டச்சத்து உணவுகளைத்தான் பார்க்க போகிறோம். பரபரப்பான வாழ்க்கை முறையில் பெண்கள் வீட்டு வேலைகளையும் கவனித்துவிட்டு அலுவலக வேலைக்கும் சென்று வருவது சற்று சவாலான விஷயம்தான். இந்த பரபரப்பான வாழ்க்கை சூழலில் பெண்கள் தங்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்த மறந்து விடுகின்றனர். பெண்கள் அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் என்ன என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் கீரை. கீரை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் உங்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. அடுத்ததாக பருப்பு பல ஊட்டச்சத்துக்களை கொண்ட மிகவும் மலிவு விலையில் கிடைக்கும் உணவுப் பொருள். இதில் புரதச்சத்து நிறைவாக உள்ளது. எனவே இதை பெண்கள் உணவில் சேர்த்து கொள்வது அவசியமாகும். குறிப்பாக 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு பருப்பு மிகவுமே நல்லது. அடுத்ததாக ஓட்ஸில் தினசரி ஆற்றலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்துக்கள் அதிகமாக உள்ளன. அவை மற்ற தானியங்களை விட அதிக புரதம், கொழுப்பு சத்தை கொண்டிருக்கின்றன மற்றும் ஆரோக்கியமான விட்டமின்கள், தாதுக்கள் உள்ளிட்டவற்றையுமே ஓட்ஸ் கொண்டுள்ளது. அடுத்ததாக பால். பணிபுரியும் பெண்களுக்கு எலும்பு அடர்த்தி குறைவதற்கும் எலும்பு அமைப்பு பாதிக்கப்படுவதற்கும் அதிக ஆபத்து உள்ளது. இது அவர்களுக்கு ஆஸ்டியோபோராசிஸ் போன்ற கடுமையான உடல்நல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும் என சொல்லப்படுகிறது. பால் கால்சியத்தின் முக்கிய ஆதாரமாக உள்ளது. இதில் புரதம், phosphorus, B vitamin complex, potassium மற்றும் விட்டமின் டி ஆகியவையும் உள்ளன. பெண்கள் உண்ண வேண்டிய முக்கிய உணவுகளில் புரக்கோலியும் முக்கியமானது. ஏனெனில் இது கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்க உதவுகிறது. இது உடலில் ஈஸ்ட்ரோஜன் அளவை குறைக்கிறது. இது புற்றுநோயை கட்டுப்படுத்தும் என்று அறியப்படுகிறது. இது உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். கால்சியம் நிறைந்தது. இது எலும்பு அடர்த்திக்கு பங்களிக்கிறது. அடுத்ததாக பீட்ரூட் நார்ச்சத்துக்கான சிறந்த மூலப்பொருளாகும். இது குடலை ஆரோக்கியமாக வைத்து செரிமான அமைப்பை சீராக்க உதவுகிறது. பீட்ரூட் மற்றும் அதன் சாறு மேம்படுத்தப்பட்ட இரத்த ஓட்டம், குறைந்த இரத்த அழுத்தம் மற்றும் சிறந்த உடற்பயிற்சி செயல்திறன் போன்ற பல நன்மைகளுடன் தொடர்புடையது. கடைசியாக பாதாம். இது ஒரு ப்ரீபயாட்டிக் உணவாகும். அதாவது இது உங்களுடைய செரிமான அமைப்பு வழியாக செல்லும் போது ப்ரோபயாட்டிக்குகளை உருவாக்க உதவுகிறது. கால் கப் பாதாம் ஒரு முட்டையை விட அதிக புரதச்சத்தை கொண்டுள்ளது. இதில் மக்னீசியமும் உள்ளது. இந்த உணவுகளை பெண்கள் தங்கள் உணவுகளில் அடிக்கடி சேர்த்துக்கொள்வது உடல் நலனுக்கு மிகவுமே நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.